இன்றைக்கி இந்த வீடியோவில் விடாமுயற்சி அப்படிங்கிற படத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த படம் வந்து முழுவதும் அஜர்பைஜான்கிற நாட்டில் தான் எடுத்திருக்கிறாங்க. இந்த படத்தை அஜித்குமார் கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாரு. த்ரிஷா கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. மேலும் இந்த படத்தில் அர்ஜுன், ரெஜினா கண்ட்ரா அப்படிங்கிற ஒரு நடிகையும், ஆரவ் என்ற நடிகரும், பிரியா பவானி சங்கர், சஞ்சய் தத்து, அருண் விஜய், அப்புறம் பார்த்திங்கன்னா அர்ஜுன் தாஸு, இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை ஆர்ட் டைரக்டர் நிலன் பண்ணியிருக்காரு. இயக்குனர் மகிழ் திருமேனி இந்த படத்தை இயக்கியிருக்கிறாருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த படத்துக்கு மகிழ் திருமேனி தான் வசனம் எழுதியிருக்கிறாருங்க. இந்த படத்துக்கு அனிருத் ரவிச்சந்திரன் இசை அமைச்சிருக்கிறாருங்க. தயாரிப்பாளர் வந்து பார்த்திங்கனாக்கா சு பாஸ்கரன், அலிரஜா இந்த படத்தை தயார் பண்ணியிருக்கிறாருங்க. லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் வந்து இந்த படம் நிறுவனம் தயார் பண்ணியிருக்கு. இந்த படத்தை ஸ்ரீகாந்த் வந்து எடிட் பண்ணியிருக்காருங்க. இந்த படம் வந்து தமிழ் மொழியில் தயார் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்துடைய பட்ஜெட்டு இருநூற்றி இருபத்தஞ்சி கோடி ரூபாய்ங்க. இந்த படத்தை பாக்ஸ் ஆஃபீஸில் கிடைச்ச நூறு கோடிக்கு மேலே எதிர்பார்க்குறாங்க. இந்த வீடியோவை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.